வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு ரேங்கிங் டாஸ்க்கு. என்னடா ரேங்கிங் டாஸ்க்கே இவ்வளோ கேவலமாக பண்ணுறீங்க அப்படின்னு தான் கேட்க தோணுது. யூஸ்வலாக எல்லா சீசனுமே பார்த்தீங்கன்னா இந்த ரேங்கிங் டாஸ்க்னாவே பஞ்சாயத்து வரும். அது சீசன் 7ல் தான் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துக்கு யாருமே போட்டி போடவே இல்லை, எல்லாரும் ஓடி போயிட்டு நின்ட்டாங்க. அதுக்கப்புறமா பிரதீப் பார்த்தீங்கன்னா மெதுவாக நடந்து போய் முதல் இடத்துல நின்றுருப்பார். ஏன்னா அப்போ அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருந்தது முதல் வாரத்திலே. எந்த சீசனாக இருந்தாலும் ரேங்கிங் டாஸ்க் வச்சு அங்கே ஒரு பெரிய பஞ்சாயத்து வெடிக்கும். அப்படி தான் இந்த முறையும் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா இவங்க வந்து ஒரு 3 பேரை கூப்பிட்டு நீங்கள் தான் ஜட்ஜஸ், நீங்கள் முடிவு பண்ணுங்க, நீங்கள் பார்த்துருக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பை கொடுக்குறாரு பிக் பாஸ். யார் அந்த 3 பேர்னா விக்கல்ஸ் விக்ரம், இந்த பக்கம் கனி அக்கா, 2 பேரும் ஒரே கேங் தானே. நடுவில் பார்த்தீங்கன்னா மூணாவதாக நம்ம அமித் மாமா. அமித் மாமா வாயே திறக்க மாட்டார், அவர் எதை வச்சு கெஸ் பண்ணுவார்? ஸோ வேஸ்ட்டு. இந்த ஜட்ஜஸ் செலெக்ஷன்லேயே வந்து எப்படியும் பார்ஷியாலிட்டி நிச்சயமாக இருக்கும்ல கேங்கில். சரி, இவங்க யார் யாரெல்லாம் ரேங்க் பண்ணியிருக்காங்க, எப்படி என்ன பொசிஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து ரேங்கிங் டாஸ்கில் ஃபஸ்ட் பிளேஸ் அப்படின்னா ரொம்ப மெச்சூர்டான ஆள். இங்கே வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக சின்ன புலத்தனமாக நடந்துக்கிறது யார் அப்படின்னா அவங்க தான் லீஸ்டில் இருக்கிறவங்க. ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சபரியை வச்சுருக்கிறாங்க, லீஸ்டில் திவாகரை வச்சுருக்கிறாங்க. லீஸ்டில் மட்டும் இல்லை, அந்த கேட்டுக்கு வெளியேவும் தூக்கி போட வேண்டிய ஆள் தான் திவாகர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் ஃபஸ்ட்டில் சபரி இருக்கிறதுல ஓகேவா? அவர் இந்த வாரம் வந்து அந்த டாஸ்கில் வந்து பார்வதி கிட்ட அப்படி அப்ரோச் பண்ணார்ல, இடிச்சார்ல, புல்டோசர் மாதிரி இடிச்சான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. கண்ணில் அடிபட்டது வந்து அது இன்டென்ஷனாக நடக்கலை. ஆனால் அதுக்கப்புறமா இவர் தூக்கி வீசினது தள்ளினது அவங்க ட்ரிகர் தான் பண்ணாங்க, ப்ரெஷர் தான் பண்ணுவாங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தானே. சாண்ட்ராவுடைய சீக்ரெட் டாஸ்க் இவர் வந்து சொன்னார்ல, அது எக்ஸ்ட்ரீமாக அவங்க போயிட்டாங்க. டாஸ்காக இருந்தாலும் இதை இப்படி தான் பண்ணுமா, அது வேறு மாதிரி பண்ணலாம்ல அப்படின்லாம் சொன்னார்ல. நம்ம அன்றைக்கே சொன்னோம், சார்கிட்ட கொடுத்தா அப்படியே அறுத்து தள்ளுவார்னு. அந்த டாஸ்கில் ரெட் கார்டு வாங்குற அளவுக்கு ரெட் கார்டு கொடுக்க மாட்டாங்க டாஸ்கில் நடந்ததுனால. ஆனால் வந்து கலாச்சி தள்ளுவார்ல விஜய்ஸ் வந்து கூல் சபரி வந்து கூல் சபரி ஆகிட்டார்ல, அங்கே மாட்டிக்கிட்டார்ல. ஸோ அப்படி இருக்கும்போது மெச்சூர்டாக அந்த டாஸ்கில் விளையாடல. அதனால வந்து நம்பர் 1க்கு வந்து அவர் இப்போ தகுதி கிடையாது. ஒருவேளை அந்த டாஸ்க் நடக்கலைன்னா அவர் அங்கே வச்சிருந்தாலும் சரி ஓகே, விஜேஎஸ்லேருந்து நம்மலேருந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், சபரி வருவான், ஹீரோவா வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுத்தையும் காணோம், இதுவரை வரல. ஆனாலும் இன்னும் சான்ஸ் இருக்குது, ஏன்னா வேற ஆட்கள் இல்லை, இருக்கிற கூட்டத்துலேருந்து தானே ஒருத்தர் வரணும். இந்த கேங் உடஞ்சா திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஸோ 1வது இடத்துல அவர் வச்சிருக்கிறாங்க. கனி அக்கா இருக்கிறதுனால, விக்கல்ஸ் இருக்கிறதுனால அவர் அங்கே தான் இருப்பார். ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வச்சிருக்கிறாங்க. சுபிக்ஷாவை பற்றி ஆரம்பத்தில் மக்களுக்கு நமக்கும் வந்து ஒரு பெரிய டாப் 5ல வருவாங்க அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தோம். நம்ம டாப் 6 கொடுத்தோம்னு நினைக்கிறேன். முதல் நாள் கொடுக்கும்போதே சுபிக்ஷாவை அங்கே தான் வச்சுருந்தோம், மெச்சூர்டாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ ரீசெண்டாக வினோத் விஷயத்தில் இவங்க ஒரு அலிகேஷன், ஃபேக் அலிகேஷனை கிரியேட் பண்ண ஒரு ட்ராமா ஒன்று பண்ணாங்கல்ல வியனாவோட சேர்ந்து. அது பண்ணாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, அது தப்பு. பார்வதிக்கு வந்து அங்கே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தர்றேன்னு சொல்லிட்டு டீல் போட்டதே தப்பு. டீலை போட்டு அப்புறம் பாஸை வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க, நாங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம். அதாவது இவர் எடுத்துகிட்டு போயிட்டு அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருந்த ஆளை வந்து மாமான்னு கூப்பிட வைப்பாங்களாம். சேலை கட்டி கூப்பிட்டு போயிட்டு பொத்தி வச்ச மல்லிகை மட்டும் அப்படின்னு கூட்டின்னு போயிட்டு இப்படி வந்து கூட்டி கொடுக்குற வேலையை பார்த்ததுக்கு அது ஒரு பர்ஃபார்மன்ஸாக அந்த பர்ஃபார்ம் பண்ணி வாங்கிட்டாங்களாம். கேட்டால் நாங்கள் வந்து கியூசியை வந்து நிறைய அவங்க கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாங்க. எல்லாரும் தான் செஞ்சாங்க அந்த டாஸ்கில், இவங்க மட்டுமே இல்லை. ஸோ டீல் போட்டதுனால தான் இவங்க ஜெயிச்சாங்க. ஸோ அந்த டீலை வந்து ஒபே பண்ணும்ல, ஒபே பண்ண சொன்னால் அப்போ மட்டும் நான் கியூசியாக ஒர்க்கர்ஸா அப்படின்னு பார்த்தா நான் ஒர்க்கர்ஸ் பக்கம் தான் நிற்பேன் அப்படின்லாம் உருட்டினாங்கல்ல. அப்போ கண்ணுக்கு ஏன் காயின் கொடுக்கலன்னா அப்போ நான் ஜெயிக்க முடியாதே அப்படின்னாங்கல்ல. மொத்தமாக பங்கமாக அங்கே எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. ஸோ அது ஒரு பெரிய தப்பு. விஜேஎஸ் கூட அப்போ சொல்லியிருந்தார்ல, கேரக்டரும் தான்மா, கேம் மட்டும் இல்லை, கேமில் உங்கள் கேரக்டரும் தான் வருது, எப்படிப்பட்டவங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வருமா அப்படின்னு சொன்னார்ல. ஸோ அது தப்பு. பார்வதி வந்து ரொம்ப மோசமாக கழுவி ஊற்றுனாங்க, சமூகத்தை பற்றியெல்லாம் தப்பாக பேசினாங்க. பார்வதி டீசெண்டாக இதை ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா, இப்போ எஃப்ஜே மேட்ரு நேற்று அந்த சட்னி மேட்ரு சாம்பாரா தூக்கிட்டு போய் அந்த இதில் போட்டாங்கல்ல, கொஞ்சோண்டு இருந்துச்சு சிங்கில் போட்டாங்கல்ல, அப்போ வந்து எவ்வளோ நிதானமாக ஹேண்டில் பண்ணாங்க. அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா சுபிக்ஷா முகத்திரையை இன்னும் கிழிச்சிருக்கலாம். அப்போ இவங்க ரொம்ப ஓவர் போர்டு போயிட்டு கெட்ட வார்த்தைலாம் சொல்லி திட்டுறதுனால பார்த்தீங்கன்னா அது இன்னும் பெருசாக எடுக்கல. நல்லா எக்ஸ்போஸ் பண்ணியிருக்க வேண்டிய இடம். ஆனால் ஆடியன்ஸ் கிட்ட எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க சுபிக்ஷா. ஆனால் உள்ளே இருக்கிறவங்கலாம் இன்னும் நம்பிட்டு இருக்கிறாங்க சுபிக்ஷா வந்து டாப் 5க்கு ஒருத்தான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ டேஞ்சர் ஜோனில் இருக்கிறாங்க உள்ள, அப்படி தானே அப்படியே கான்ட்ராஸ்டாக இருக்கும்ல. ஸோ செகண்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வச்சிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல கெமியை வச்சிருக்கிறாங்க. கெமி அவ்வளோ மெச்சூர்டானால வைத்த பார்க்குற வைத்த பார்க்குற அப்படின்னு சொன்னதான் ஞாபகம் வருது. இவங்க போய் முன்னாடி நின்றுக்கிட்டு திவாகர் முன்னாடி அவர் உட்காந்துருக்கிற அப்படி அந்த மாதிரி கேஸ் அவர் மேலே எழுதலாம், அது வேற தருணங்கள்ல எழுதலாம். அதை விட்டு சம்மந்தமே இல்லாம இவங்க எழுந்து போய் முன்னாடி நின்றுக்கிட்டு வயிறு அங்கே முகத்துக்கு நேராக இருக்க மாதிரி நின்றுக்கிட்டு வைத்த பார்க்குறியா வைத்த பார்க்குறியா அப்படின்னாங்கல்ல, இவங்கள மூன்றாவது இடத்துல போட்டிருக்கிறாங்க. இதுவும் குரூப்பிசம் அப்படின்னு தான் சொல்லணும். நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, அஞ்சாவது இடத்துல பிரச்சனை வச்சிருக்கிறாங்க. வைல்டு கார்டில் வந்தவங்க இருக்கலாம், நாலாவது இடத்துல முதல் 3 இடங்கள்லேயே சாண்ட்ரா வந்திருக்கலாம். ஆனால் இவங்க சாண்ட்ராவை வைக்கல, அங்கே கூட வைக்கலனா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு தான் இப்போ சாண்ட்ரா பிரச்சனை வந்து தூக்கி 4, 5 போட்டிருக்கிறாங்க. திவ்யாவையும் வச்சிருக்கலாம், மெச்சூர்டு அப்படிங்கிறதுனால கத்திருக்கிறாங்க, பண்ணியிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க, கோவப்பட்டிருக்கிறாங்க. ஏன் சபரியெல்லாம் கோவப்படலையா, கத்தலையா? அப்படியே அந்த ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா இப்போ திவ்யா அங்கே வரணும்ல, ஏன் வரல? எல்லாரையும் எடுத்துகிட்டு போய் அங்கே போட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போட்டிருக்காங்க போல இருக்கு. அப்புறம் அடுத்து ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா வியனா கொடுத்துருக்குறாங்க. வியனா ரொம்ப மெச்சூர்டாக நடந்துக்கிறாங்களா, இருக்கிறதுலே பயங்கர ஃபேக்கு வியனா.
ஸோ இந்த வேணா பொய் பொய்யா அடித்து விட்டுருக்குறாங்க. அப்படிப்பட்டவங்களாம் எடுத்துகிட்டு வந்து அவங்க தான் பொய்யா அந்த கேஸ் எழுத பார்த்தது. அங்கே கேமரா முன்னாடி போயிட்டு நடிச்சாங்க பாருங்க ஒரு நடிப்பு. இந்த பக்கம் கமருதீன் கெட்ட வார்த்தையை பேசுறதாரு, அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனையாக தெரில. நிறைய பேர் அங்கே பேசினாங்க, பிரச்சனையாக தெரில. பார்வதி பேசினாங்க, பிரச்சனையாக தெரில. இங்கே வந்து வினோத் வந்து அவர் என்ன அர்த்தம்னு கூட தெரியாமல் ஒரு ஹிந்தி வார்த்தையை சொன்னாராம். அது பாட்டில் வர ஒரு வார்த்தை. அதுவும் அந்த பாட்டு வந்து அரோரா வந்து வினோத்தை பார்த்து பாடின பாட்டு, அதில் வர ஒரு வார்த்தையை அவர் சொன்னாராம். அது வந்து பயங்கரமான கெட்ட வார்த்தை, அது ஹிந்தி தெரிஞ்சே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கேமரா முன்னாடி போயிட்டு சொல்கிறாங்க, பிக் பாஸ் இந்த மாதிரி ஆளுங்களோட இருக்க முடியல பிக் பாஸ் ஊ அப்படின்லாம் அழுதுட்டு மைக்கை கழட்டி போட்டு அவங்க பாட்டுன்னு கிளம்புனாங்க. அப்படி ஒரு ட்ராமா. இங்கே இன்னும் கேமராவை பார்க்குதா நம்மள அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கிற ஒரே ஆள் யாருறான்னா எல்லா டைம்லேயும் இவங்க தான். ஸோ இவங்க வீணா அதுக்கு தகுதியே கிடையாது. வீணாவை தூக்கி திவாகருக்கு முன்னாடி போடலாம், இல்லை அந்த பக்கமும் போடலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா 7வது இடத்துல அரோராவை வச்சிருக்கிறாங்க. அரோரா மெச்சூர்டு தான். ஆனால் கேமில் அவங்க ஆடின கேம் அப்படி இருக்கா அப்படின்னா இல்லை, அது ஃபுல்லாக ஆபாச கண்டென்ட் அப்படின்னு தானே அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பேசினா சில இடங்களில் மெச்சூர்டாக பேசுகிறாங்க. ஆனால் கேம் ஆடணுமே, அவங்க முதல்ல இந்த ரேங்கே கிடையாது உனக்கு போ வெளியே அப்படின்னு அனுப்ப வேண்டிய இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ அடுத்து 8வது இடத்துல பார்த்தீங்கன்னா ரம்யா வச்சுருக்காங்க. என்னது ரம்யாவா 8வது இடத்துலையா? திவாகர் கூட இருக்க வேண்டிய ஆள் தான் ரம்யாவும். இந்த 2-3 சம்பவங்கள்ல கத்திருக்கிறாங்க. அவர் வந்து தராதரம் இல்லைன்னு பேசும்போது இவங்க எகிரி குதிச்சு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதானே, வேற என்ன பண்ணியிருக்காங்க? மூஞ்ச பாரு, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு அவங்க பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு எதுக்கு இவங்க ரொம்ப மெச்சூர்டாக நடந்துட்டாங்களா அவங்க ரம்யா? இது குரூப்பிசம் பண்ண வேலை அப்படின்னு தான் பார்க்கணும். 9வது இடத்துல திவ்யா வச்சிருக்கிறாங்க. திவ்யா 9வது இடத்துல இருக்க வேண்டிய ஆள் கிடையாது. அவங்க டாப் 5ல இருக்க வேண்டிய ஆள். குரூப்பிசம் அப்படி தானே பண்ணும். ஸோ இப்போ அடுத்து 10வது இடத்துல பார்த்தீங்கன்னா கம்ருதனை வச்சிருக்கிறாங்க. கம்ருதனை அந்த இடத்துலேருந்து அப்படியே வைக்கலாம். அவரும் பார்த்தீங்கன்னா அமைதியாக நின்றுருக்காரு. இப்போதைக்கு ப்ரமோவில் பார்க்கும்போது எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. அவரை கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட்லேயும் வைக்கலாம். ரெட் கார்டை கொடுத்து தூக்க வேண்டிய ஒரு ஆள் தானே. நேற்று பார்த்தோம்ல, அந்த லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம் அன்சீனில் நடந்த விஷயங்களை. அந்த செருப்பை தூக்கி போட்டு அடிக்கிற அப்படி கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிட்டு இருக்க அப்படி பார்வதியை திட்டிட்டு இருக்கா அப்படி. நான் வந்து சப்போர்ட்டுக்காக வந்தேன் உனக்காக, ஆனால் நீ மட்டும் ஒழுங்கா, நீ மட்டும் கரெக்டாக என்னை காட்டி கொடுத்துட்ட. என்னத்தை காட்டி கொடுத்துட்டாங்கன்னா நெய்யை திருடி இருக்காரு போயிட்டு. நெய்யை திருடினா கூட இருக்கிறவங்க பார்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து காட்டி கொடுத்துட்டாங்க பார்வதி. ஏன்னா சுபிக்ஷா பார்த்தா அது பெரிய பஞ்சாயத்து ஆகிடும்ல, பார்வதி எதுவும் கேட்கலன்னா. இப்போ அது ஒரு பெரிய குத்தம் அப்படின்னு சொல்லிட்டு, இவர் திருடினது குத்தம் இல்லை, அது பெரிய குத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அது கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டு இருக்கா அப்படி. இது நீ சப்போர்ட்டே பண்ணாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். 11வது இடத்துல வினோத்தை வச்சிருக்கிறாங்க. வினோத் இன்னும் முன்னாடி வர வேண்டிய ஆள் தான், மிடில் இருக்கலாம். ஏன்னா அவர் சில நேரங்களில் சில வார்த்தைகளை வர்றாரு, கலாய்க்கிறங்கிற பேரில் ஓவர் போட் போகிறாரு. பட் வேற சில சண்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போட்டு ஏற்றி விட்றாரு, அந்த பிரச்சனை இருக்குது. அதனால் அவரை மிடில் வைக்கலாம். பட் இந்த 11வது இடம் வந்து தப்பு தான். அடுத்து 12வது இடத்துல பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வச்சிருக்கிறாங்க. எஃப்ஜே நாங்கள் வந்து குரூப்பாக விளையாடல, குரூப்பிசம் பண்ணல அப்படிங்கிறதுக்காகவே எஃப்ஜேவை தூக்கிட்டு வந்து அங்கே வச்சிருக்காங்க போல இருக்கு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சோண்டு குழம்பு ஏன் சிங்கில் போட்ட பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறவன் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கூட்டிகிட்டு இருக்கான் குப்பையில். என்னன்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா? எதிர்ப்பு தெரிவிக்கிறது எப்படியா பண்ணுவாங்க? இதில் கெட்ட வார்த்தையெல்லாம் வேற பேசியிருக்கிறார் அவர் அந்த எதிர்ப்பு தெரிவிக்கும் போது. அது இல்லாமல் அடிச்சிருவேன், தூக்கி போட்டுருவேன், வெட்டுருவேன், ரெட் கார்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன், இந்த மாதிரி ஏகப்பட்ட வார்த்தையை விட்டுருக்க அப்படி, ஆம்பளை அப்படின்னு கூட வார்த்தையை விட்டுருக்க அப்படி. ஸோ இவரும் அங்கே இருக்க வேண்டிய ஆள் தான். ஆனால் இப்போ ஏன் எஃப்ஜே அங்கே போட்டிருக்காங்கன்னா இவனை போடலன்னாக்கா மொத்தமாக மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கனியும் விக்கல்ஸும் முடிவெடுத்திருக்காங்க போல இருக்கு. அடுத்து 13வது இடத்துல பார்த்தீங்கன்னா பார்வதி. பார்வதி அவங்க கேட்குறாங்க, இங்கே இந்த இடத்துல நான் இருக்க வேண்டிய ஆள் கிடையாது, எனக்கு சரிப்பட்டு வராது அப்படின்றாங்க. அவங்கள எந்த இடத்துல வச்சாலும் அப்படி தான் சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். பார்வதிக்கெல்லாம் முதல் 5ல் இவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பார்வதி பண்ண சம்பவங்கள் பார்வதிக்கும் அவங்களுக்கும், அதுவும் விக்கல்ஸுக்கும் ஆகாது, கனிக்கும் ஆகாது. அப்படி இருக்கும்போது அங்கே தானே வைப்பாங்க. ஸோ கரெக்டாக தான் அங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பார்வதி அவங்க ப்ளே வைஸில் மெச்சூர்டாக நடந்துக்கிறதுல அப்படின்னு பார்த்தா இவங்க ஃபேக் அலிகேஷன்லாம் எழுதுறாங்க, நெகட்டிவாக இருந்திருக்கிறாங்க. பட் அவ்வளோ லீஸ்ட்டில் இருக்க வேணாம், உள்ளே இருக்கிற நடுவில் இருக்கவங்களாம் தூக்கி லீஸ்ட்டில் போட்டு இவங்களை கொஞ்சம் நடுவில் எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா திவாகரை வச்சிருக்கிறாங்க. திவாகர் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு பக்கம் கேஸ்ட் சைடில் அப்படி வார்த்தையை விடுறது, இன்னொரு பக்கம் பெண்களோட இந்த மாதிரி கையை விஷ் பண்ண கையை கொடுத்தா கையை அப்படி போட்டு நசுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கேட்டால் வந்து ஒரு ஆசையில் நசுக்கிட்டேன் அப்படிங்கிறது, ஒவ்வொருத்தர்கிட்ட போய் லவ் கண்டென்ட் பண்ணுறது, அப்புறம் அவங்களே குறை சொல்கிறது. இப்போ பார்வையை குறை சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காரு அவர். பார்வதி பார்வதின்னு சுற்றிட்டு இருந்தாரா, பார்வதியோட சேர்ந்து மற்றவங்களாம் குறை சொல்லுவாரா, அப்புறம் பார்வதியே குறை சொல்லுவார். ஸோ அதுதான் இவருடைய கேமு. இவர் ஏதாவது இவருக்கு எதிராக ஒன்று பண்ணிட்டாங்கன்னா மொத்தமாக குற்றச்சாட்டை அள்ளி வைக்கிறது தான், வீசுவார், அப்படியே வாந்தி எடுப்பார் அவர். அதில் ஒரு நியாயமும் இருக்காது. ஸோ இப்போ லீஸ்ட் 3ல் வந்தாங்கல்ல, இந்த லீஸ்ட் 3ல் இருக்கவங்கள தூக்கி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்கிறாரு. முதல்ல இங்கேயே பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் சொல்லிட்டு முதல்ல பார்வதி இந்த இடம் எனக்கு சரியான இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. முதல்ல 5 இடத்துல இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா இவங்க குரூப் இசத்தினால அங்கே போட்டாங்க, இவங்களை பிடிச்சால போட்டாங்கன்றாங்க. முதல் 3 இடம், முதல் இடம் சபரி, ரெண்டாவது இவங்க சுபிக்ஷா, மூன்றாவது கெமி. கெமி சபரி அந்த குரூப்பு. இவங்க வந்து ஒரு சைலண்ட் குரூப் போலுது, சின்ன குரூப் தான் வியனா சுபிக்ஷா. ஆனால் அன்பு கேங்க்கு த்ரெட்டன்னாக அவங்க இல்லை, அதனால் அவங்களே ஒரு குரூப் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். சாண்ட்ரா பிரஜன் அவங்க வந்து அன்பு கேங்கை அடித்து உடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க எப்படி குரூப் ஆவாங்க? இதுதான் வாட்டர் மெலானுக்கு வாயில் வந்தாலும் அடிச்சு விடும் வாட்டர் மெலான் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் வந்து வியனா பேசணுமேங்கிறதுக்காக சொல்கிறாங்கன்னு தெரியல. 1 2 3 இந்த 3 இடத்துல நிற்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்றாங்க நிற்கிறவங்க மேலே. அதாவது சபரிக்கு 1 கரெக்டு கிடையாது, சுபிக்ஷா கெமி இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம் வந்து தப்பு அப்படின்றாங்க. சுபிக்ஷா இவங்க ஃப்ரெண்டு தானே அப்படின்னா இவங்களும் அப்போ தான் அப்போ சண்டை போட்டுப்பாங்க, அப்பப்போ ஒன்றா சேர்ந்துப்பாங்க.
குரூப் இசத்தில் நான் இல்லை, நான் சிங்கிளாக விளையாடுறேன் அப்படிங்கிறதுனால சுபிக்ஷாவை இந்த இடத்துல கொடுத்துறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி ரெண்டு பேரும் பேசி வச்சு கூட பண்ணாலும் பண்ணுவாங்க இவங்க. அடுத்து இவர் இதில் காமெடி என்னன்னா, ரம்யா இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ண நீங்கள் யார் அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க. அவங்க யார்? அவங்க ஜட்ஜஸ்ஸு. யார் நியமிச்சது? Bigg Boss. So இது பேசிக்கே புரியாமல் பேசுகிற ஆள் தான் இந்த ரம்யா. இவங்க கேட்குற கேள்வி சண்டை கூட ஒன்று ஒழுங்காக போட தெரியலமா அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கேள்வியிலே இருக்குது இவங்க வந்து லீஸ்டில் லாஸ்ட்டில் நிற்க வேண்டிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திவ்யா, இவங்கெல்லாம் நடுவராக இருக்கவே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க வெளில. கண்டிப்பாக இருக்கணும்ல இந்த மாதிரி ஒரு ஆள். முதல் சில வாரங்களில், முதல் 3 வாரத்தில் ஆதிரையை பார்த்தோம். நேரடியாக Bigg Boss team, creative team வரை குறை சொல்லுவாங்க, விஜேஎஸ்சியும் மதிக்காமல் பேசுவாங்க. அப்படிப்பட்டவங்க அந்த மாதிரி ஒருத்தங்க இருக்கணும்ல. அந்த மாதிரி இப்போ இருக்கிறது பிக் பாஸையும் குறை சொல்கிறது, ஜட்ஜஸாக வந்திருக்காங்களா, இவங்கெல்லாம் தகுதியே கிடையாது, இவங்களெல்லாம் போட்டு போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அடிக்கிற மாதிரி இருக்கும். யோசிச்சு பார்த்தா அவரையும் சேர்த்து அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே திவ்யா சொல்லிட்டு இருக்கிறாங்க. திவ்யாவுக்கு சரியான இடம் அது கிடையாது. அது இவங்க வெஞ்சன்ஸ் வன்மத்தை தான் காட்டுது. இந்த ஜட்ஜஸாக இருந்தாங்கல்ல, அவங்க வன்மம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா லீஸ்ட்ல இருந்த 3 பேரையும் பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிடுறாரு. இந்த 3 பேரையும் போட்டு ஜெயிலில் போடும்போது என்ன கஷ்டம் இருந்தாலும் அதை புன்சிரிப்போட ஏற்றுக்கிற நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து என்ன மாதிரி ஆள் பாருங்களேன். இங்கே ஒரு நடுவில் ஒரு டாஸ்க் ஒன்று நடந்தது இல்லை, அந்த கோட்டை கட்டுற டாஸ்க்கு. இந்த டாஸ்கில் வந்து பசர் அடித்ததும் கை அங்கேயே இருக்குது, கோட்டையிலே இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க பால் அடிக்கிறாங்க, அப்புறம் பிரச்சனையாகுது, ரீமேட்ச் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க. இவர் ஜட்ஜஸாக, இன்னொரு ஜட்ஜஸாக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ், அவர் வந்து முடியாது அப்படிங்கிறாரு. இல்லை நாங்கள் ரீமேட்ச் கேட்குறோம் அப்படின்றாங்க. நாங்கன்னு சொல்லாதீங்க, நீன்னு வேணா சொல்லுமா, நாங்கன்னா நானும் சேர்ந்து வந்துடுறேன்ல அப்படின்னு அவர் சொல்ல, நான் மன்னனாக இருக்கிறேன், மன்னனா இல்லைங்க ஜட்ஜாக இருக்கிறேன், ஜட்ஜாக இருக்கும்போது நடுநிலையோட தான் இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவங்க உடனே வந்து வந்துருவீங்க உடனே குரூப்பால் அங்கேருந்து கத்த உடனே ஓட்டு போடணுன்னுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு குரூப் சிஸ்டத்தை எதிர்க்கிறாங்களாம்மா இவங்க. இவங்களும் ஒரு குரூப்பில் தான் இருக்கிறாங்க, அந்த பக்கம் எதிர்க்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ ஏதாவது ஒன்று பேசிடுறாங்க. இப்படி பேசிட்டு ரீமேட்ச் கேட்குறாங்க, நக்கல்லாம் அடிச்சுட்டு. பிக் பாஸ் வந்து மீண்டும் இன்னொரு முறை ஆட்டம் அப்படின்னு உடனே பார்வதி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து ஏய் அப்படின்னு சொல்லி குதிக்கும் போது நடைபெறாது அப்படின்னு பிக் பாஸ் சொன்னதும் சட்டுன்னு அப்படியே கையை கட்டிக்கிறாங்க. அப்படி டக்குன்னு அது வேற யாராவது இருந்தா ஐயோ அசிங்கமா போச்சே இவ்வளோ பேச்சு பேசுனதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் கொஞ்ச நேரமாவது ஃபீல் பண்ணுவாங்க. இருந்த இடத்துலயே அப்படியே இந்த வெக்கம் மானம் ரோஷம் எல்லாத்தையும் தொடச்சி போட்டு பேசுகிற ஒரு ஆள் யாரான்னா பார்வதி அப்படின்னு தான் சொல்லணும். ஹைலைட் மொமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கிட்டு கண்ணில் இந்த டாஸ்கில் சபரிக்கிட்ட போயிட்டு உள்ளே போயிட்டு ஐஸ் வச்சுட்டு இருக்காங்க, அழுதுட்டு இருக்காங்க. அது அழுதாங்க, அதுக்கப்புறம் போய் ஐஸ் வச்சுட்டு இருக்காங்க. அப்பயும் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுற மாதிரி தான் இருக்கிறாங்க. வெளியே சபரி வந்து பேசிட்டு இருக்காரு எல்லாரையும் அந்த சோஃபாவில் உட்கார வச்சு. அப்போ சொல்லியிருப்பாங்க பாருங்க, இவன் வேற பேசினே இருக்கான். அப்போ கூட அவங்க வலியை தாண்டி சிரிப்பு வந்துருச்சு எனக்கு அங்கே. அது பார்க்கும்போது வலியை தாண்டி அந்த பக்கம் கமெண்ட் பண்றது இருக்குல்ல. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா கராத்தா பழகிருப்பான் போலக்குது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனாம் பாரு அப்படிங்கிறது. இன்னொரு இடத்துல அங்கே சபரிக்கிட்ட அங்கே சண்டைக்கு போகும்போது கூட சரி, அங்கே பசர் அடிக்கிற வரையும் பார்த்தீங்கன்னா, ஏய் அடிச்சிட்டலடா, அடிச்சுட்டு நீ ஜெயிக்கணுமாடா, ஜெயிச்சுட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கத்திக்கிட்டே இருக்கிறது அடி வாங்கினாலும். இந்த மாதிரியான சம்பவம்லாம் இதுதான். அப்படியே அந்த நிமிஷமே துப்புனா தொடச்சி போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற கேரக்டர் தான் பார்வதி. அதனால தான் இவ்வளோ தாக்கு பிடிக்கிறாங்க போல இருக்கு. இப்போ எஃப்ஜே, பார்வதி, திவாகர். இப்போ திவாகரும் பார்வதிக்குமே ஒரு லைட்டாக ஒரு முட்டல் மோதல் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதில் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போட்டோன்னா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்கன்னு வச்சுங்களேன். சேர்ந்து இந்த பக்கம் குறை சொல்லுவாங்க. அவர் திவாகர் வெளியே சொன்னதான் உள்ள போய் சொல்லிட்டு இருக்காரு. குரூப்பாக சேர்ந்து யாரெல்லாம் சண்டை போட்டாங்களோ கத்துனாங்களோ அவங்களுக்கு வந்து முதல் 5 இடம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறாரு. ஏன் இவர் கத்த மாட்டாரா? இவருக்கு கத்த தெரியாது, இவர்னா குழந்தையா, சண்டை போட மாட்டாரா? இவர் எல்லாத்துக்கும் சண்டை போடுற ஒரு ஆள். இது என்ன கான்செப்ட்னே தெரியாமல் சண்டை போடுற ஆள் இவர். இவர் வந்து அங்கே சொல்கிறாராம். இது நடுவில் எஃப்ஜே வேற போட்டிருக்கிறாங்க. இப்போ தனியாக எதுவும் பதிவு கூட பண்ண முடியாது. ரெண்டு பேரும் தனியாக இருந்தாலாவது இந்த பக்கம் ஏதாவது பதிவு பண்ணிருப்பாங்க. இப்போ ஒற்றன் மாதிரி எஃப்ஜேவா அங்கே இருக்கிறதுனால இப்போ அங்கே என்ன பேசினாலும் அந்த நியூஸ் வந்து அன்பு கேங்க்கு வந்துடும். அது இப்போ ஜெயிலில் போடுறதுனால நிச்சயமாக ஏதாவது பேசுவாங்க, அது வெளியே வரும். அதுக்கப்புறம் இதனாலே பஞ்சாயத்து வரப்போகுது பாருங்க. செம சூப்பராக இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இந்த ஓவரால் டாஸ்க்கு பார்க்கும்போது நிஜமாவே கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாரையும் முட்டி மோத விட்டுருந்தாங்கன்னா அந்த டாஸ்க் அப்படியே இழுபறியாக போயிருந்துச்சுன்னா நிறைய சண்டைகள் வந்திருக்கும், நிறைய உண்மைகள் வந்திருக்கும். இப்போ இந்த கமருதனுடைய நெய் பிரச்சனை இருக்குல்ல, அதில் தானே வந்து பார்வதி சாப்பாடெலாம் எடுத்து ஒளிச்சு வச்சாங்கன்னு சொல்லிட்டு திவாகர் சொல்கிறாரு, இதுவரை சொல்லலை. ஸோ இந்த மாதிரியான சீக்ரெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் தான் வரும். வர இருந்த சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் குழி தோண்டி பிக் பாஸே போச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இது வேற மாதிரி. இப்போ இந்த கேங்கில் இருக்கவங்கலாம் யாரை எதிரியே பார்ப்பாங்க? விக்கல்ஸ், கனி, அவர் அமித் அது பாவம் குரூப்பில் டூப்புன்னு வச்சிங்களேன். இந்த விக்கல்ஸ், கனி இவங்கள தான் வந்து ஆப்போசிட்ல இருந்து அவங்க எதிர்த்து தானே இருக்கிறாங்க. திவாகரா இருக்கட்டும், இல்லை பார்வதியா இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்படி திருப்புறாரு, இன்னும் ஃபயர் ஆகட்டும் அந்த சண்டை, குரூப் சண்டை அப்படின்னா அப்படி தெரில. இவங்க போயிட்டு புலம்ப தான் போகிறாங்க கேமரா முன்னாடி. ஸோ அதனால கொஞ்சம் டாஸ்க் கொஞ்சம் வேற மாதிரி வச்சிருக்கலாம். பட் என்ன பண்ணுறது, பார்க்கலாம் இதில் ஏதாவது சம்பவங்கள் எக்ஸ்ட்ரா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.